வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு பிறந்த நாள். ஜெய்சங்கர் அவர்கள்லாம் இந்தியாவுடைய வரலாற்றில் பல வெளியுறவு அமைச்சர்கள் வந்து இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க எல்லாத்த விட பெஸ்ட்டான இந்தியாவிலேயே இதுவரைக்கும் பார்த்த வெளியுறவு அமைச்சர்களையே the best அப்படின்னா நம்ம ஜெய்சங்கர் அவர்களை நிச்சயமாக என்னால் வந்து சொல்ல முடியும். உக்ரைன் ரஷ்யாவுடைய வார் வந்து நடக்கும்போது அங்கிருந்த இந்திய மாணவர்களை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்ததெல்லாம் அவருடைய ஃபென்டாஸ்டிக்கான சாதனை. இன்னைக்கு இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை பெஸ்ட்டான ஒரு வெளியுறவு கொள்கையாக இருக்குது அப்படின்னா அதற்கு அவர் தான் மிக முக்கியமான காரணம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே, பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர்லேருந்து ஆரம்பித்து பல பேர் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை இப்போ வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ரஷ்யா கூட மிக சிறந்த நட்பு நாடாக இந்தியா வந்து இருக்கு, இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய அதிபர் பைடன் வந்து தேடி வந்து பிரதமர் மோடி அவர்களை பார்த்து ஹேண்ட்ஷேக் வந்து பண்ணிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் கூட மிக சிறந்த நட்பு நாடாக இருக்கு, இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை பிரில்லியண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய நாடுகள்ல இருந்து ஆரம்பிச்சு பாகிஸ்தான் வரைக்கும் சொல்லிக்கிருக்காங்க, பாராட்டிக்கு இருக்காங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால ஜெய்சங்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை நம்ம தெரிவிக்கலாம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம வந்து சொல்லிக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தரமான சம்பவம் செய்த பிரதமர் மோடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். லட்சத்தீவுல போயிட்டு புகைப்படங்கள் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டதும் போட்டாரு, மொத்தமாக மாலத்தீவு வந்து படுத்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் பதினாலாயிரம் ஹோட்டல் புக்கிங் இருக்குது பார்த்தீங்களா, அது கேன்சல் ஆகிருக்கு. ஐயாயிரத்துக்கும் அதிகமான அந்த ஃப்ளைட்டு ஃப்ளைட் டிக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புக்கிங்கும் இப்போ வந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃப்ளைட் டிக்கெட்ஸு ரூம் புக் பண்ணக்கூடிய அந்த போர்ட்டல் இருக்குது பார்த்தீங்களா, is my trip அப்படிங்கிற அந்த வெப்சைட்டும் இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மாலத்தீவுக்கு எந்த புக்கிங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மாலத்தீவுடைய எதிர்கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மிக கடுமையாக ஆளும் கட்சியை விமர்சனம் வந்து பண்றாங்க. இந்த அளவுக்கு மோசமாகவா இந்தியாவை வந்து திட்டுறது, இந்தியாவை இழிவாக பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன முடிவில் இருக்காங்க எதிர்கட்சிகள் அப்படின்னா, ஆளும் கட்சிக்கு எதிராக, பிரசிடென்ட்டுக்கு எதிராக நோ கான்பிடன்ஸ் மோஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டு வருவதற்கு இப்போ வந்து முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை பார்க்க முடியுது. இதுல பதட்டம் அடைஞ்சு அந்த மாலத்தீவுடைய பிரசிடென்ட் வந்து என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா, இந்த மாச கடைசியில இந்தியாவுக்கு வருகை தர விருப்பம் தெரிவிச்சிருக்காரு, இந்தியாவுக்கு வருகை தர ப்ரொபோஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்க முடியுது. சில புகைப்படங்கள். ஸோ மோடியை நான் இதனால தான் உலகத்திலேயே the most influential person அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றதுக்கான காரணம் இதுதான். ஓகே, தரமான சம்பவம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அகட்டி ஏர் ஃபீல்டு இருக்குது பார்த்தீங்களா, ஏர்ஃபீல்டு, அந்த அகட்டி ஏர்ஃபீல்டை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக வந்து மாற்றுறதுக்கான இப்போ ஏற்பாடுகளையும் மத்திய அரசாங்கம் தொடங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் எக்ஸ்ப்ளோர் இந்தியன் ஐலாண்ட்ஸ் அப்படிங்கிற ஹேஷ்டாக்கும் இந்திய லெவலில் வந்து ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகிருக்கு. டாடா குரூப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க லட்சத்தீவில் ரெண்டு தாஜ் பிராண்டட் ரெசார்ட்ஸை வந்து கட்டுவதற்கு இப்போ முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. ஓகே, அதனால மத்திய அரசாங்கத்துக்கு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பாராட்டுக்களை நம்ம வந்து தெரிவிக்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் வெளிநாடு வந்து செல்ல போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. எப்போனா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வெளிநாட்டுக்கு வந்து பறக்க போறாராம். எந்த வெளிநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்பெயினுக்கு போக போறாரு அப்படிங்கிற தகவலை சோசியல் மீடியால நம்ம வந்து பார்க்க முடியுது. அரசாங்கம் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு அரசு முறை பயணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது முன்னாடி வந்து ஜப்பான் சிங்கப்பூருக்கு போனாரு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துபாய் வந்து போனார் பார்த்தீங்களா, அது மாதிரி முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் வந்து போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் அரசு தரப்பு வந்து விளக்கங்கள் வந்து கொடுக்குறாங்க. எதிர்கட்சிகள் வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இல்லை இல்லை இது வந்து முதலீடுகளை கவருவதற்காகலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் முன்வைக்கிறத பார்க்க முடியுது. என்ன அப்டேட்டு அப்படின்னா, திருச்சியில வந்து இந்த மாச கடைசியில வந்து விசிகா வந்து ஒரு மாநாடை வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. என்ன மாநாடுனா வெல்லும் ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை வந்து விசிகா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த மாநாடுக்கு stalin அவர்களை சிறப்பு விருந்தினராக வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அந்த மாநாட்டில் stalin அவர்கள் கலந்து முடித்த உடனேயே ஸ்பெயினுக்கு வந்து போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இந்தியாவுடைய ஃபேமஸான chess player grand master Vaishali இருக்காங்க பார்த்தீங்களா, பிரக்யானந்தா அவர்களுடைய சிஸ்டர் இவங்க. இவங்களுக்கு அர்ஜுனா அவார்டை வந்து மத்திய அரசாங்கம் சில நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய ஃபாஸ்ட் பவுலர் முகமது ஷமி இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கும் அர்ஜுனா விருது வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு குடியரசுத் தலைவர் வந்து வைஷாலி அவர்களுக்கும் முகமது ஷமி அவர்களுக்கும் அர்ஜுனா விருதை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அன்னபூரணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் சமீபத்தில் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. பயங்கரமான ஃபிளாப் படம். ஓகே, டோட்டலாக அந்த படம் எடுப்பதற்கே எவ்வளவு பட்ஜெட் செலவாயிருக்கு எல்லாத்தையும் சேர்த்து அப்படின்னா பதினஞ்சு கோடி ரூபாய் அளவுக்கு செலவாயிருக்கு. எவ்வளவு தியேட்டர் தியேட்டர் ஷேரா எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படின்னா வெறும் எண்பத்தி அஞ்சு லட்சம் தான் கிடைச்சிருக்கு. ஒரு கோடி கூட திருப்பி வந்து கிடைக்கல. அந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டரா அந்த படம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த படம் வந்து இப்போ ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகி பல விவாத பொருளை வந்து இப்போ ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, திருச்சியில ஸ்ரீரங்கத்துல பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக நயன்தாரா அவர்கள் வராங்க. நயன்தாரா அவர்களுடைய அப்பா வந்து என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னா, ஸ்ரீரங்கம் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கு வந்து உணவு தயாரித்து கொடுக்கிறது, பெருமாளுக்கு உணவு தயாரிக்கக்கூடிய பிரசாதம் தயாரிக்கக்கூடிய பணியை வந்து பார்க்குறாரு. அந்த பிராமண குடும்பத்தை சேர்ந்த பெண் வந்து செஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. இறைச்சியெல்லாம் எப்படி வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைச்சி வந்து செஞ்சு அவங்க வந்து சர்வ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஏகப்பட்ட காட்சிகள் வேணும்னே திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. எப்படியோ அந்த படத்தை வந்து யாரும் பார்க்கல. எண்பத்தஞ்சு லட்சம் தான் வந்து திருப்பி வந்து கிடைச்சிருக்கு. பக்கா டிசாஸ்டர். இப்படி தேவையில்லாம ஒரு காட்சியை வந்து திணிக்கிற மாதிரி, உங்களுடைய கொள்கைகளை திணிக்கிற மாதிரி படம் எடுத்தா இப்படி தான் வாஸ் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.